அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2025 குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி பிஃபோராகவே வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னென்ன நாள் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் விடுவோம் அப்படின்ட்டு டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து முன்னாடி அஃபிஷியலாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அதன்படி குரூப் 1 எப்படி நம்ம கரெக்டாக அந்த டேட்டில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்களோ, இன்றைக்கி குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஃபயர் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் எல்லோரும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பீங்க. பட் ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஃபயர்ஸ் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்துடும். ஸோ அதுக்கான நாள் தான் இன்றைக்கான நாள். ஸோ இன்றைக்கி வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு ஆல்ரெடி எக்ஸாம் டேட், இதுக்கு முன்னாடிலாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் டேட் எப்போன்னு நம்ம பார்க்குறதுக்காக ஆர்வமாக ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனே எப்போ வரும்? இப்போ முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக இந்த மந்த்து தான் நோட்டிஃபிகேஷன் வரும்னு தான் சொல்லுவாங்க. என்ன டேட்டுங்கிறதெல்லாம் எக்ஸாக்டாக சொல்ல மாட்டாங்க. பட் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இப்போ நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறதுல மெயின் இதுதான். இப்போ நோட்டிஃபிகேஷன் டேட் எப்போது, எக்ஸாம் டேட் எப்போங்கிறதுல பிஃபோராகவே இன்ஃபார்ம் பண்ணுறதுனால நம்ம அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான அந்த ஒரு எதிர்பார்ப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. சரி வரட்டும், எப்போ வந்தால் என்ன, நமக்கு தான் எக்ஸாம் டேட் இதுதான் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அதுக்கான ஒரு மவுஸ் வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா வேக்கன்சி. ஸோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறது தான் நமக்கு வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்கும் அதுக்குள்ளே. ஸோ அது எவ்வளோ வேக்கன்சின்னு பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்து படிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். ஸோ அது இல்லாமல் நான் உங்களுக்கு பிஃபோர் வார்னிங்னு ஒரு வீடியோ ஒரு ஹெட்டிங் வச்சுருப்பேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் பார்த்ததுமே நம்ம ஃபஸ்ட்டு நெகட்டிவான விஷயங்கள் தான் மைண்டுக்குள்ளே போகும். ஐயோ இதுவா இதுவா, மெயினாக வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி இன்கேஸ் வந்து கம்மியாக அதில் இருந்துச்சுன்னா கூட ஐயோ வேக்கன்சி கம்மியாக போட்டாங்க, இதில் பாஸ் பண்ண முடியுமா, அது இது இல்லை எக்ஸாம் டேட் வந்து ஒரு நாள் முன்ன பின்ன வந்தால் கூட ஒரு நாள் முன்னே வந்துருச்சு பின்ன வந்துருச்சு, எதை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டு நெகட்டிவ்குள்ளே தான் போகும். நெகட்டிவை வச்சு நம்ம புலம்புறதுக்குன்னு ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லையா? அந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கும்போது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே வந்து எதையுமே நெகட்டிவாக ஃபீல் பண்ணாதீங்க. நான் எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வேகன்சி திடீர்னு வந்து ஒரு 4000 5000 6000 கொடுத்துட்டாங்கன்னா என்ன இவ்வளோ கம்மியான வேகன்சின்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? இந்த எண்ட் ஆஃப் வந்து அந்த கவுன்சிலிங் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த மினிமம் 10,000 கவுண்ட்டுங்கிறது எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் வந்துடும். இப்போ லாஸ்ட் டைம் அதே மாதிரி தான் பாதிக்கு பாதி தான் வந்துச்சு. பட் கடைசியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 10,000 தாண்டி வேகன்சி வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க வேகன்சி. ஸோ இப்போதைக்கு அவங்க டெம்பரவரியாக டென்டேட்டிவாக தான் வந்து வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா அப்பப்போ 2000 3000 இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ டோட்டலாக ஒரு மினிமம் கவுண்ட் வந்து நமக்கு ஒரு 10,000 மினிமம் 10,000 வந்து கிராஸ் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இந்த வேக்கன்சி நினச்சி பயப்பட தேவையில்லை. இப்போ டென்டேட்டிவாக கொடுக்கக்கூடிய வேக்கன்சி நினச்சி பயப்படாதீங்க. எவ்வளோ வரும்னு தெரியல, நான் இருந்தாலும் நான் வந்து பிஃபோராகவே நான் வார்னிங் கொடுக்கறதுக்கான ரீசன் என்னென்னா, அதை ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இனிஷியலாகவே ஒரு நெகட்டிவாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிடக்கூடாது. ப்ளஸ் புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா காலங்காலமாக குரூப் 4 என்ன நடந்துகிட்ருக்குங்கிறது தொடர்ந்து ஃபாலோ பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசாக இப்போ வந்து படிக்கிறவங்களுக்கு வேக்கன்சி பார்க்கும்போது என்னடா அது அப்படின்னு நினைக்க தோணும். அதுக்காக தான் நான் பிஃபோராகவே வார்னிங் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? வரும்போதே அதிகமாக வந்தாலும் ஓகே தான், இல்லை இப்படி கம்மியாக வந்தாலுமே ஆஃப்டர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த எக்ஸாம் முடிச்சோ இல்லை நடுவில் நடுவில் வந்து பார்த்தோன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி மினிமம் அந்த 10,000 தாண்டுற மாதிரி தான் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? கிளியராக? ஸோ இன்றைக்கி வேக்கன்சி அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததும் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கிறது டீட்டெயிலாக ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். இன்றைக்கி நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபயர் ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு ஸ்டார்டிங் நாள், ஒரு இனிஷியல் டே அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கணும். இன்றைக்கி நாள் வந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வேலை எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்? ஓகே, நமக்கான அதை சொல்லுவாங்கள்ல, கல்யாணம் ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் அப்படிங்கும்போது அந்த 3 மாதம் கிட்ட வரும்போது சூடு பிடிக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி இப்போ வந்து ப்ரிப்பரேஷனுக்கான நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி தான் அந்த நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து எல்லாருமே கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா ஃபயராக வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? மே 5ஆம் தேதி நம்மளுடைய ரிவிஷன் பார்ட்டும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்து 25ஆம் தேதி. ஓகேங்களா? அப்போ டோட்டலாக இன்னும் 10 நாள் இருக்குது. இந்த ரிவிஷன் பார்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே 10 நாட்கள் நம்ம கையில் இருக்குது. அப்போ அந்த 10 நாட்கள் நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது நம்ம ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அந்த ரிவிஷனுக்கு பக்காவாக ரெடி ஆகிக்குங்க. ரிவிஷன் ப்ரிப்பரேஷனுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும், எது எதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணுமோ பிஃபோர்லேருந்தே கொஞ்சம் வந்து ஐடியா பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் முன்னாடி படிக்கிறதுனா கூட படித்து வச்சுங்க முடிஞ்சால். வேறு எதை படிக்கிறதுன்னு எனக்கு தெரியலனா இந்த ரிவிஷன் பார்ட்டுக்கு எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு உயிர்நாடிக்கு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அதுக்குண்டான டே வைஸ் உங்களுக்கு டாபிக் என்னென்ன படிக்கணுங்கிறதுலாம் டீட்டெயிலாக கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அதுக்குண்டான பிடிஎஃப்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா குரூப்பில் அனுப்புவோம். ஓகேங்களா? அது வரைக்கும் புக்கில் இருக்கிற பாடங்கள், ஜிகே பாடங்கள்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து படிச்சுட்டு இருங்க. என்னென்ன ஜிகே பாடங்கள்லாம் படிக்கணுங்கிறது நம்ம சொல்லிட்டோம். அதெல்லாம் எடுத்து கோத்ரூ பண்ணிகிட்டு இருங்க. கிளியராக? ஸோ அதே மாதிரி அதற்கான ப்ரிப்பரேஷன் எப்படி நீங்கள் பண்ணணும் அது எல்லாமே நான் உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடியோ பதிவில் நான் வந்து கொடுப்பேன். ஓகேங்களா? டே 1 எப்படி படிக்கணும், டே 2 எப்படி படிக்கணுங்கிற அந்த ஒரு விளக்கமான ஒரு வீடியோ எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி அல்லது நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் வந்து கிளியராக சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்கள் ஜிகே பாடங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சுட்ருங்க. சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஒரு 2 புக்கு நான் ரெஃபர் பண்ணியிருந்தேன். அந்த 2 புக்கு முடிஞ்சால் நீங்கள் பேமெண்ட் பண்ணி அங்கே வாங்கிக்கிங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் அட் எ டைமில் நிறைய பேர் வந்து பண்ணுறதுனால அந்த பர் டே லிமிட்டுங்கிறது ஒன்று இருக்குது டிரான்சாக்ஷனுக்கு. அது ரீச் ஆயிடுச்சுன்னா திரும்ப நான் அடுத்த நாள் தான் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் நேற்று நிறைய பேர் பண்ணியிருந்து அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஃபெயில்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னீங்க. இன்றைக்கி அகைன் ட்ரை பண்ணி பாருங்கள் ஆஃப்டர்நூனுக்கு மேலே, ஓகேங்களா? புக் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் பயந்துக்காதீங்க. நான் அந்த சார்ட்டை நான் பேசிட்டேன், வெங்கடேசன் சார்ட்டை. புக்கு ஸ்டாக்கெலாம் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் பயந்துக்காதீங்க. நேற்று இல்லைன்னா இன்றைக்கி பேமெண்ட் பண்ணி பாருங்கள், ஆஃப்டர்நூனுக்கு மேலே பேமெண்ட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, தொடர்ந்து படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததும் அது வச்சுட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பதிவு என்ன ஏதுன்னு நான் சொல்கிறேன். அதேமாதிரி OMR சீட்லேயும் நமக்கு சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க, அதுவுமே நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வேலை நடந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன்லேயும் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. வந்ததும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா? சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம், என்ன வேணால் சார். இன்றைக்கி நமக்கு வந்து ஆச்சரியமான விஷயங்கள், நமக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எதிர்கொள்வோம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.